திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. நாம இப்ப பஞ்சபூத ஸ்தலங்களில் வாயு ஸ்தலமாய் விளங்கக்கூடிய திருக்காளஹஸ்தி சிவாலயத்திற்கு பின்புறமாக ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பரத்வாஜ முனிவர் தீர்த்த குளத்தை காண்கின்றோம். திருக்காளஹஸ்தியில் பரத்வாஜ முனிவர் தீர்த்த குளம் அமைந்துள்ள இந்த இடம் ஒரு அமைதி நிறைந்த தபோவனமா திகழுது. இந்த இடத்தில் பரத்வாஜ முனிவர் வணங்கிய ஒரு பழமை வாய்ந்த சிவாலயம் அமைந்துள்ளது. சப்த ரிஷிமார்களில் ஒருவராகிய பரத்வாஜ முனிவர் திருக்காளஹஸ்தியில் இவ்விடத்தில் பலகாலம் தங்கி சிவபூஜை செய்து தவம் இயற்றி இறைவனை வழிபட்டுள்ளார்கள். அதன் காரணமாகவே இங்கு இறைவன் பரத்வாஜேஸ்வரர் என்ற திருநாமத்துடனும் இங்கு அமைந்துள்ள தீர்த்த குளம் பரத்வாஜ முனிவர் தீர்த்த குளம் என்றும் வழங்கப்படுகின்றது. இந்த பரத்வாஜ ஈஸ்வரர் சிவாலயத்திற்கு அருகிலேயே பல சித்த புருஷர்களின் ஜீவசமாதி பீடங்களும் அமைந்துள்ளது. காளஹஸ்தி சிவாலயத்திற்கு வரக்கூடிய அன்பர்கள் தவறாமல் இந்த பரத்வாஜேஸ்வரர் சிவாலயத்தையும் இங்கு அமைந்துள்ள தீர்த்த குளம் மற்றும் சித்தர்களின் ஜீவசமாதி பீடங்களையும் கண்டு தரிசியுங்கள். மனதை அமைதிப்படுத்தி ஒருமுக சிந்தனையோடு இறை வழிபாடு மற்றும் தியானம் செய்ய ஏற்ற ஏகாந்தமான சூழ்நிலை இந்த இடத்தில் நிலவுது. பரத்வாஜ தீர்த்த குளத்திற்கு மிக அருகிலேயே காளஹஸ்தி சிவாலயத்தின் நிர்வாகத்திற்கு உட்பட்ட பிரம்மாண்டமான கோசாலை அமைந்துள்ளது. இந்த கோசாலையிலே ஏராளமான நாட்டு பசு இனங்கள் பராமரிக்கப்பட்டு வருது. இந்த கோசாலையில ஓங்கோல் பசு, கிர், புங்கனூர், பர்கூர், காங்கேயம், ஆலம்பாடி, புளியங்குளம், பாலமலை, மணப்பாறை, பர்கூர், கிலாரி, கபிலா, தார்பார்க்கர், செவலை போன்ற பல அரிதான நாட்டு பசு இனங்களை பராமரிச்சிட்டு வராங்க. இப்படிப்பட்ட நாட்டு பசு இனங்களை தற்காலத்தில் காண்பதே மிகவும் அரிதா இருக்கு. அப்படிப்பட்ட வேளையில் இந்த இடத்தில் இந்த மாதிரி நாட்டு பசு இனங்கள் உரிய முறையில் பராமரிக்கப்பட்டு வருவது மிகவும் ஒரு சிறப்பான விஷயமாகும். இங்கு உள்ள பசுக்களின் கூட்டம் ஆளை பார்த்த உடனே உணவுக்காக என்னை நோக்கி வந்துட்டு இருக்கு. இந்த கோசாலையில் தேவையான அளவுக்கு உணவு கொடுத்து தான் இந்த பசுக்களை பராமரிக்கிறாங்க. ஆனாலும் அதிகப்படியான பசுக்கள் இங்கு வாழ்வதால அனைத்தின் உணவு தேவையும் முழுமையாக தீர்க்கப்படுதாங்கிறது சந்தேகமாக தான் உள்ளது.
நான் வரும்பொழுது சில வாழைப்பழங்கள் என் பையில் இருந்தது, அதை நான் எடுத்து கொடுத்தேன். ஆனால் இத்தனை பசுக்களுக்கும் அது பத்தாது. இந்த காளாஸ்திரி சிவாலயத்திற்கு வரக்கூடிய அன்பர்கள் இந்த பரத்வாஜர் தீர்த்த குளத்தையும் சிவாலயத்தையும் இங்கு உள்ள இந்த கோசாலையும் கண்டிப்பாக வந்து பாருங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இங்கே உள்ள பசுக்களுக்கு வைக்கோல், புண்ணாக்கு, தவிடு போன்றவை வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். இந்த நாட்டு பசு இனங்கள் இருக்கும் வரைக்கும் தான் இயற்கை விவசாயம் செழிக்கும். நாட்டு பசு இனங்கள் அழிந்துவிட்டால் இயற்கை விவசாயம் பொய்த்து போய் ரசாயனம் கலந்த உணவுகளை தான் நம்ம உண்ண வேண்டியிருக்கும். நம்மை பெற்ற தாய்க்கு அடுத்ததாக நாம் பல காலம் பால் குடித்து வளர்வது இந்த கோமாதாக்களின் புண்ணியத்தால் தான். அதனால தான் நம்ம இந்த கோமாதாவான பசுக்களை கொன்று தின்னக்கூடாது. அது மகா பாதகமான செயலாகும். இதை நான் சொல்றதால என்ன ஒரு சங்கின்னு நினைச்சிடாதீங்க. நான் சங்கியம் இல்லை, அங்கியம் இல்லை, லுங்கியம் இல்லை. இந்த உலகத்தில் கொஞ்ச காலம் தங்கி போகக்கூடிய ஒரு சராசரி மனிதன்தான். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.